வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் தம்பி எல்லாம் முடிச்சு குளிப்பாட்டு அவனுக்கு டிஃபன்லாம் தந்துட்டு மேலே வந்தேன். ஆகிடும் ஒரு ரெண்டு மணி நேரம், 3 மணி, 2.5 மணி நேரம் குறைஞ்சதாகிடும். அவங்க கூட விளாடி கலடா பண்ணி காலைல பார்த்துருப்பீங்க. என்ன கோவம் வருது அவனுக்கு, வர வர அதிகம் கோவம் வருது. முந்திரி பருப்பு திராட்சை தான் இப்படி தூக்கி அடிக்கிறான் பாருங்க. என்ன பண்ணுறதுங்க, அவனுக்கு 50 வயசு ஆகுது. 4 வயசு 5 வயசு குழந்தையோட மூளை தான். அவங்ககிட்ட கோவப்பட்டால் என்ன பிரயோஜனம்? இப்போ ஒரு 4 மாதம் குழந்தை மேலே நம்ம கோவப்பட முடியுமா? அதே தான் நிறைய பேர் கேட்டுருங்க, என்ன பாபன்னா உங்களுக்கு கோவமாக வராதா சூரிய மேலன்ட்டு. எதுக்குங்க கோவம் வருது? அவன் அந்த மாதிரி இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. சரி, இருக்கிற வரைக்கும் அவனை சந்தோஷமாக பார்த்துங்கன்ட்டு தான். ஓகே, அப்புறம் ரொம்ப ரொம்ப thanks அனைத்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், சகோதர சகோதரிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எதுக்குன்னா நம்ம வடிவேல் சேகர் வாங்க காஃபி சாப்பிட்லாம். அவங்க பொண்ணு மேரேஜ் நடந்ததுக்கு எல்லோரும் வாழ்த்து தெரிவிச்சிங்க. அனைத்து வாழ்த்துக்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்பட்டது, வீடியோ பார்த்தது ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு. Video coverage, video photo ஷூட்டெல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோ யூடியூப்லையும் சரி அவங்க வீட்லேயும் சரி யூடியூப்பில் போட்டதில் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன், வீடியோவில் போட்டு நிறைய பேர் பார்த்துருக்காங்க, லைக் பண்ணியிருக்காங்க, ஸோ வாழ்த்திருக்காங்க. முக்கியமாக நல்லா நல்லா திருச்செந்தூர் முருகன் ஆண்டவன் அருளோட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த மாதிரி வாழ்த்திருக்காங்க. அது ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு இல்லையா? ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நல்ல மகன், நல்ல வடிவேல் சார் நல்ல மருமகன், நல்ல ஒரு மகள். சந்தியா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டில் அந்த ரெண்டாவது பொண்ணு சந்தியா, பெரிய பொண்ணு திவ்யா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க. சந்தியா துரு துருன்னு இருக்கும், ஆனால் ரொம்ப பிடிக்கும். ஏன் நம்ம வீட்டில் பொண்ணு இல்லை, எனக்கு பையன்தான். பொண்ணு இல்லாதவங்க குறை வந்து பொண்ணு இல்லாதவங்க தான் தெரியும். இப்போ எனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் நான் எப்படி இருந்திருப்பேன்னு தெரியல எனக்கு. இப்போ மருமக வந்தது என் பொண்ணாக தான் மருமகன் நினச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொண்ணு நடமாறது சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி வந்து சந்தியா நல்ல பொண்ணு, நல்ல ஒரு கணவன் அமைஞ்சிருக்காங்க, நல்ல ஒரு வாழ்க்கை துணை லைஃப்பில் இல்லையா? லைஃப்பில் என்னங்க அவ்வளோ சந்தோஷம் இருக்குது? கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனும் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. காசு பணம் நகை அதெல்லாம் பின்னாடி வர போகிறதில்ல, அன்பு மட்டும் தான் வரப்போகுது. என்னடா காலையில் தத்துவமாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மை. நீங்கள் பேப்பரோ டிவியோ எது எடுத்து பாருங்கள். மாய் மாய் அந்த கொள்ளு பொடி கேட்டாங்க நேற்று, கேட்டாங்க இல்லையா? அது கொரியர் பண்ணுறது இல்லை நீங்கள் அந்த கொள்ளு இட்லி பொடி, அப்புறம் நேற்று கொள்ளு ரசப்பொடி, இன்றைக்கி ரசவி எப்படின்னு பார்க்கலாம்.
ஆ. ஆமாங்க. கொள்ளு ரசப்பொடி.
நேற்று வந்து ஒய்ஃப் நைட்டு வந்து கொள்ளு ரசப்பொடி வச்சுருக்காங்க, செம்ம வாசனையாக இருந்துச்சு. சரி, பூண்டு ரசம், தக்காளி ரசம், மிளகு ரசம் அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம் இல்லையா? இன்னைக்கு கொள்ளு ரசம் வைக்க சொல்லியிருக்கேன். உடம்புக்கு நல்லது ஆக்சுவலாக, எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இல்லையா? வைக்கிறியா இன்றைக்கி?
நான் வைக்கிறேங்க.
சரி சரி வை. இப்போ நான் என்ன பண்ணுறேன், குளிச்சுட்டு வடிவேல் சார் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். அவர் கூப்பிட்டார் இப்போ, ஆனால் கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கினா பொண்ணும் பையனும் வீட்டுக்கு வராங்க. இன்றைக்கி வந்து அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அனுப்பி வைப்பாங்க இல்லையா? மாமனார் வீட்டு மாமியார் வீட்டு அனுப்பி வைப்பாங்க இல்லையா? அந்த ஒரு ஃபங்க்ஷனாக கண்டிப்பாக வாங்கினா.
மணி 10:30, நான் 12 மணிக்கு வாங்கினா நம்ம வீட்டில் சாப்பிட்டலாம் போல. நான் ராஜி ஸ்ரீபால். ஸ்ரீபால் யாருன்னா பொம்மை வேஷம்லாம் போடுறவர். ராஜ் யாருன்னா அந்த ராஜுபாய் புஷ்பராஜ் கெட்டப்லாம் போடுறவர். நம்ம ஒரே கெட்டப் எப்போவுமே டிஆர் தான். நான் தாடி வச்சுருக்கேன் இல்லையா, நான் தாடி எடுத்துட்டேன்னு வச்சுக்கேன் நிறைய கெட்டப்பெல்லாம் போடுவேன் நான். இது வரைக்கும் நான் எத்தனை கெட்டப் போட்டிருப்பேன் இதில் டிக்டாக்ல
கிட்டத்தட்ட இருக்கும் ஒரு 15, 16, 20 ஆக்டரோட இது போட்டிருப்பீங்க. நிறைய போட்டிருக்கீங்க.
எல்லாம் அங்கே Mansoor Ali Khan sir, Pandian sir, Sivaji sir, MGR sir, Rajini sir, Kamal sir, இல்லை கார்த்திக் சார், நிறைய கெட்டப்.
ஆமா. Vijayakanth, Vijayakanth sir, Vijayakanth sir.
Vijayakanth sir, முக்கியமாக Vijayakanth sir, Vijayakanth sir getup நிறைய போட்டிருக்கேன். தாடி வச்சுக்கல அப்போது எல்லார் மாதிரியும் பண்ணி டிக்டாக்ல மக்கள் விரும்பி அதுக்கப்புறம் தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி இப்போ யூடியூப்லேருந்து சினிமா நடிக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா இந்த டிவி சீரியலில் மருமகளில் வந்தேன், படத்தில் நடிச்சிருக்கேன். அதுவும் இல்லாமல் ஜனநாயகன் படத்தில் விஜய் சார் கூட நடிச்சிருக்கேன். அதுதான் ரொம்ப சந்தோஷமான விஷயம் எனக்கு. மருமகளில் நான் வந்தப்போ எல்லோரும் நான் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் சூப்பராக கலக்கிட்டிங்கன்னா அந்த பொண்ணு பேர் என்னது, மருமகள் ஹீரோயின் பேர், அவன் வந்து பர்த்டே, அவன் மேலே பார்ப்பான் யார் வந்திருக்கா பார்த்தோன்னா ஃபஸ்ட் நான் தான் டிஆர் மாதிரி. நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிங்க. அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே மாதிரி வந்து இதுக்கே இவ்வளோ கேபியெல்லாம்.
Gabriela.
இதே ஜனநாயகன் படத்தில் வந்து நான் விஜய் சார் கூட வருவேன். ஒரு முக்கியமான கேரக்டர்னு வச்சிங்களேன். சொல்லிட்டா அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். கன்னத்து சுரேஷ்னு நான் வந்து கன்னத்து சுடுவேன். அதான் அவ்வளோ ஓகே, அவ்வளோதான், மேலே சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சீன் வந்திருக்கு விஜய் சார் கூட. பாருங்கள் படம் எப்படி இருக்குன்ட்டு. பெரிய கன்று, சின்ன கன்று கிடையாது, பெரிய கன்று, நீட்டாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்து டமால் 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 எல்லாரும் சுடுவேன். அந்த மாதிரி சீன் வந்து சீக்வன்ஸ் படத்தில் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, நானே எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அந்த படம் வந்தப்போ நம்மளுக்கு எதனா பிரேக் கிடைக்குமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு கிடச்சிது அந்த வாய்ப்பு. ரைட், ஓகே. இப்போ குளிச்சுட்டு வடிவேல் சார் வீட்டுக்கு போயிட்டு பாவம் அவங்க அம்மா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்னென்னா மணமேடையில் வந்து அந்த பொண்ணு வந்து மூஞ்சி சின்னதாக அலற மாதிரி வச்சுருந்துச்சுன்னு கேட்டிருந்தீங்க. ரிசப்ஷனில் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக அந்த பொண்ணு இருக்குன்ட்டு. அந்த மணமேடையில ஏன் டல்லாக இருந்துருக்குச்சுன்னா அவங்க அம்மானா அதுக்கு ரொம்ப பிடிக்கும், இதுக்கு அவங்க அம்மாவை பிடிக்கும் சந்தியாவுக்கு. கல்யாணம் ஆகிறதுல ஒரு ஆனந்த கண்ணீர் தான். அந்த தாலி கட்டுற சீனில் கூட பாருங்கள் வடிவேல் சார் என்ன பண்ணுறான்னு தெரியும் உங்களுக்கு. கண்ணை துச்சுட்டு பாரு, நீ பார்த்தியா?
ஆமாங்க.
என்ன இருந்தாலும் ஒரு பையனை பெற்றுட்டு அவன் கல்யாணம் ஆகிட்டு நம்ம வீட்டிலே தான் நம்ம கூடயே தான் இருப்பான், நம்ம பார்த்துட்டே இருக்கும். ஆனால் ஒரு பொண்ணை பெற்றுட்டு கிட்டத்தட்ட 20-25 வருஷம் வளர்த்துட்டு இன்னொருத்தர் வீட்டுக்கு போகுதுன்னா அந்த ஃபீலிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு அப்படியே லட்டு மாதிரி தூக்கி இன்னொரு வீட்டுக்கு கொடுக்குறப்போ அவங்க அம்மா மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கோசரம் தான் அந்த அம்மா அழுதாங்க. அந்த அம்மா வடிவேல் சேகர் அம்மா அழுதோன்னே இந்த பொண்ணுக்கு அழ ஆரம்பிச்சிச்சு. கண்ணெல்லாம் கலங்கி மூஞ்சி உம்முன்னு ஆயிடுச்சு. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது பொண்ணு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இந்த மேரேஜ் வந்து மேக்ஸிமம் வந்து வடிவேல் சேகர் பிஸியாக இருந்தார். அதில் வந்து பங்கேற்றது வந்து நான், ராஜ் சூர்யா, அப்புறம் வந்து சிம்பு மதன், அப்புறம் வந்து ஸ்ரீபால். நாங்கள் 4 பேர் முன்னில தான் இதை தூக்கி எடுத்து நாங்கள் செஞ்சோம். முக்கியமாக ராஜி தான், ராஜியும் நானும் தான் நல்லா பண்ணோம். ராஜி நல்லா பண்ண, ஹெல்ப் பண்ணா, எல்லாம் உதவியும் பண்ணா போல. நானும் முடிஞ்ச அளவு உதவியெல்லாம் பண்ணேன். ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணுற மாதிரி இந்த வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கோசரம் தான். ஓகே, இந்த போயிட்டு அவங்க வீட்டில் எனக்கு கறி சாப்பாடாம். ஆனால் கண்டிப்பாக வாங்கினா உங்களுக்கு பிடிச்ச சிக்கன்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. மீன்லாம் செய்வாங்கன்னா நம்மளுக்கு மீனை பிடிக்காது சுத்தமாக. எனக்கு சாப்பாடு ரசம் சிக்கன் தொக்கு இருந்தால் போதும். சரி சொல்லிட்டு நான் தெரியாது, இப்போ தான் காலையில் ஃபோன் பண்ணார் அவர். நான் கடைக்கு போயிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வெங்காயம் ஒரு 2 கிலோ, தக்காளி 3 கிலோ 100 ரூபா இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். தக்காளி ஊறுகாவும் பண்ணலாம், வெங்காயம் ஊறுகாவும் பண்ணலாம் சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி ஊறுகாய் வெங்காயம் ஊறுகாய் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுட்டு அது ஃப்ரிட்ஜில் கிடக்கும். அது சாப்பாட்டுக்கு இட்லி தொட்டுக்கலாம் சொல்லி செய்யலாம்னு நினைக்கிறப்ப தான் ஃபோன் வந்துச்சு. ஆனால் வடிவேல் சார் ஃபோனா, வீட்டுக்கு வாங்கினா கொஞ்சம் இன்னைக்கு கறி விருந்து நீங்களும் சாப்பிடுங்க. மணமக்கள் வந்து இன்றைக்கி இருந்துட்டு அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க, வழி அனுப்புதல் சொல்லுவாங்க இல்லையா, நீங்களும் கொஞ்சம் இருங்கண்ணா, என் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குனாரு. சரிப்பா வரம்பா சொல்லியிருக்கேன். நான் ராஜி இப்போ நான் குளிச்சுட்டு ராஜி வீட்டு, ராஜி வந்து கேகே நகரில் இருக்குது, கேகே நகர், ஆமாம் அங்கே இருக்குது ராமபுரம், அங்கே தான் அவர் பிக்கப் பண்ணிட்டு அங்கே போக வேண்டியதுதான். மறுபடியும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி மக அந்த பொண்ணையும் அவங்க ஹஸ்பண்டையும் வாழ்த்துனதுக்கு நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஓகேங்களா? ரைட்டு. வேறு என்ன எங்கேயோ போகணுன்னு சொல்லியிருந்தாங்க இன்றைக்கி. அந்த போட்டிங் எனக்கு போகணுன்னு ஆசைனால இந்த பழவேற்காடு அங்கேயும் போகலான்னு சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி போகிறாங்களா எப்போ போகிறாங்கன்னு தெரில எனக்கு. ஓகேங்களா? சரி, இது போயிட்டு வந்து சப்போஸ் மதியானம் வந்துட்டேன்னா கண்டிப்பாக அந்த வெங்காய ஊறுகாய், தக்காளி ஊறுகாய் நான் போட்டு செஞ்சதை ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிட்டேன். வெங்காய ஊறுகாய் நான் செய்கிறது எப்படி இருக்கும் பண்ண ஒரு வாட்டி செஞ்சேன், ஆனால் வீடியோ போடல, செஞ்சு காமிக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் போடணுன்னுவாங்க, அப்படிலாம் கிடையாது. பெரிய வெங்காயத்தில் ஊறுகாய் போடலாம், ஈஸியாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு ஒரு வீடியோ போட்டு சாயங்காலம் வந்து வெங்காய ஊறுகாய் போடுறேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம தான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். Thank you. Length video போடுங்க, லென்த் வீடியோ போடுங்கன்னா அதுதான் லென்த் வீடியோ பாருங்கள். இது எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரில. ஷார்ட் வீடியோ போட்டால் ஒரு 1000 2000 3000 4000 5000 10,000 வரைக்கும் பார்ப்பாங்க. இது வந்து பார்த்தா 150 பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. சரி பார்க்கலாம், இது எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு. Thank you, thank you so much for your support brothers and sister. Take care. பத்திரமா இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.